வாஸ்து என்பது ஒரு நிலத்தில் கட்டிடம் கட்டுவதற்குரிய முறைகளையும் அதன் தத்துவங்களையும் விளக்கும் வேதம் சார்ந்த அறிவுத்துறையாகும். இன்று வாஸ்து துறையில் மிகவும் அனுபவம் மிக்க நம்ம Vastu Engineer கிருஷ்ணராஜ் அவர்களுடன் தாங்க இருக்கோம். இன்னைக்கு வாஸ்துவை பத்தின எல்லா வித சந்தேகங்களும் அவர்கிட்ட கேள்விகளும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்போ நம்ம வீட்டில் பூஜை அறைகள் இருக்கு இல்லைங்களா? வாஸ்துப்படி நம்ம பூஜை அறைகளை எங்க வச்சா ரொம்ப நல்லது சார் வீட்டுக்கு?
உங்ககிட்ட அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட இன்னொரு சின்ன கேள்வி. இறைவன் எங்கே இருக்கார்?
தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் அப்படின்னு சொல்லி தான் சார் அதை தான் நம்பிட்டு இருக்கோம் எல்லா மக்களும்.
கண்டிப்பாக தூணில் இருப்பார், துரும்பில் இருப்பார், உன்னில் இருப்பார், என்னுள் இருப்பார், நீக்கமரம் எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்கார். அவருக்கு எதுக்கு ரூமு? ஸோ அப்போ அவருக்கு கண்டிப்பாக ஒரு செப்பரேட்டாக ஒரு இடம் வேணும் அப்படின்னு கேட்குறீங்க. இது பொதுவாக நம்மளுடைய இந்து மதத்தில் குடியிருக்கிற வீட்டில் பூஜை அறை வச்சுக்கிறது இப்போ சமீப காலமாக வழக்கமாயிடுச்சு. அப்போ வீட்டில் பூஜை அறையை வச்சு கொடுக்கவே கூடாது, வச்சுக்க கூடாது அப்படின்ற வலியுறுத்துறது இல்லை. ஆனால் எல்லா வீட்லேயுமே பூஜை அறையை வடகிழக்கு, வடக்கு கிழக்கு, வடகிழக்கு, தென்மேற்கு இந்த பகுதியை தவிர மற்ற பகுதிகளை வச்சுக்க சொல்லுவோம். அதில் குறிப்பாக வடக்கு பார்த்தோ கிழக்கு பார்த்தோ அந்த சுவாமி படங்கள் வைக்கிற மாதிரியான அமைப்புகளை வச்சு கொடுக்கறது வழக்கம். ஆனால் இப்போ அதெல்லாம் தாண்டி பூஜை அறையை கிழக்கு பகுதியில் மேற்க பார்த்து வச்சு வழிபடுறது இப்போ சமீப காலமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. அதில் இந்த தெலுங்கு பேசக்கூடிய அல்லது தெலுங்கு தேசத்துலேருந்து வந்த, ஆந்திராவிலேருந்து வந்த, தெலுங்கானாவிலேருந்து வந்து நம்ம ஊரில் குடியேறின அந்த மக்கள் வந்து பூஜை அறையை மேற்க பார்த்து வச்சு இவங்க கிழக்கு பார்த்து நின்று முதல்ல சூரிய பகவானை வழிபட்டுட்டு அதுக்கு பிறகு கீழே இருக்கக்கூடிய அவங்களுடைய குலதெய்வத்தையோ இஷ்ட தெய்வத்தையோ வழிபடுறது இப்போ சமீப காலமாக வழக்கமாக வச்சுட்டு இருக்காங்க. இப்போ இந்த கலாச்சாரம் தமிழ்நாடு முழுக்க இப்போ ஸோ டெவலப் ஆகிட்டு இருக்கு. இதில் நம்ம ஊருடைய வழக்கம் எல்லா சிவன் ஆலயங்களும் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்து இருக்கிறதும், எல்லா ஊர்லேயும் பெரும்பாலும் அம்மன் ஆலயங்கள்லாம் வழக்கு பார்த்துருக்கிறதும் இந்த அடிப்படையில் வடக்கு பார்த்து கிழக்கு பார்த்து வைக்கிறத நாங்கள் வச்சு கொடுத்துட்ருக்கோம். சில இடங்களில் என்னைய பிளைண்டாக ஃபாலோ பண்ணக்கூடியவங்களுக்கு வீட்டில் பூஜை அறையை நான் வச்சு கொடுக்கறது இல்லை. அதுக்கு பதிலாக ஒரு கபோர்டு ஒர்க், ஒரு வார்ட்ரூப் மாதிரி ஒரு இடத்துல வந்து வச்சு கொடுத்து அதை பூஜை அறையாக பயன்படுத்திக்க சொல்கிறது நான் வந்து என்னைய ஃபாலோ பண்ணக்கூடியவங்களுக்கு மட்டும் நம்ம அட்வைஸ் பண்ணுறது உண்டு.
சரிங்க சார். அப்போனா பூஜை அறை இல்லாமல் அந்த அந்த உட்டனில் அந்த சாமிக்குன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு ரேக் மாதிரி வச்சுருப்பாங்க இல்லைங்களா சார்?
கண்டிப்பாக.
அதில் வச்சு வழிபட்டோம்னா போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க இல்லைங்களா சார்?
ஆமாம் ஆமாம், நிச்சயமாக அதுவே போதும். நீங்கள் இன்னும் கடவுள் பக்தி ஜாஸ்தி இருக்குது, நீங்கள் வந்து அனுதினமும் பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவனாலயமோ அம்மன் ஆலயத்துக்கோ உங்கள் குலதெய்வத்துக்கோ இஷ்ட தெய்வத்துக்கோ டெய்லியும் கோயிலுக்கு போய் வாங்க. வீட்டை கோவிலாக மாற்றுறதுக்கு முயற்சி பண்ண வேண்டாம். கோவில் அப்படின்றது வேறு, வீடுன்றது வேறு. கோவிலில் இருக்கிற இறைவனை அழைச்சிட்டு வந்து வீட்டில் வச்சுக்க முடியாது. ஸோ அவங்க கூட வந்து நம்ம வீட்டில் குடியேறிடுவாங்க. அப்போ நாம் குடியேறி வீட்டை விட்டுட்டு எங்கே போக முடியும்? ஸோ இந்த ஆங்கிளில் யோசிச்சிங்கன்னா இறைவன் இருக்க வேண்டிய இடம் கோவில், நாம் இருக்க வேண்டிய இடம் வீடு. ஸோ இது ரெண்டையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது.